இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது, அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு துன்பகரமான பிரச்சனையாக மேடே எழுவதற்கு பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதை துத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது, அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பு கூறுகிறது இல்லை என்று சொல்லி. இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
இந்த சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பதில் வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் தம்வசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும். அதே இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வினை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தை மதவாதத்தை வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள சொல்லாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே இந்து ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனால் இதேவும் tamil மக்களுக்கு ஒரு இன முரண்பாட்டை
இல்லை, இது tamil மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது, பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் கூர்மையுடன் செயல்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய
தையிட்டி விகாரை தொடர்பாக மக்களின் கருத்தறிந்து முடிவு எட்டப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வுக்கு பின்னர் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
வணக்கம். இன்று கடந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக சீனா உதவி செய்து வருகின்றது. அப்ப அந்த சீனாவினுடைய உதவிகளில் இன்னொரு கட்டமாக இன்றைக்கு நிகழ்ந்த இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமானது. அவர்கள் செய்கின்ற உதவி வரவேற்கத்தக்கக்கூடியது. உண்மையிலேயே இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வறுமை கோட்டிற்கு வாழ்கின்ற மக்களுக்கு மிகவும் பெரிய பேருதவியாக இருக்கும். அதனால் முதலில் இன்றைக்கு இந்த உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்த சீனாவுக்கு, சீன நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை நான் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சீனா. அதே போன்று அவர்களுடைய தலைப்பு சீனாவின் சகோதர பாசம். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு சகோதர பாசமாக இது தொடர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அந்த வகையில் உலகமே இன்றைக்கு சகோதர பாசத்தால் பிணைந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் சீனா எங்களுடைய நாட்டின் மீது நீட்டுகின்ற நேசக்கரங்களுக்கு, சகோதர பாசத்திற்கு நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்களும் அதை அரவணைத்துக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். நன்றி. அதே போன்று இன்றைக்கு பாரிய பேசுபடு பொருளாக இருப்பது வேறு எதுவுமல்ல. நாட்டில் இப்பொழுது நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து 80 நாட்களுக்கு மேலாகின்றது. இந்த 80 நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்த நாட்டை திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு உண்மையிலேயே திருப்திப்படக்கூடிய ஒரு நாடாக கட்டியெழுப்புகின்ற பயணத்தினுடைய அடித்தளத்தை அல்லது அதற்கான அணுகுமுறைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கு உண்மையிலேயே முதலில் நாங்கள் விசேடமாக இந்த நாட்டு மக்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தலின் போது மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள். தெரிவு செய்தது மாத்திரமல்ல, மக்களுக்கு எங்களுடைய பெரும்பான்மையான அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று யாழ் மாவட்டத்தில் மக்கள் எங்களை முதன்மையான கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த நிலைமையின் கீழ் நாங்கள் இப்பொழுது நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றோம். அதில் தான் முதலாவதாக கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றோம்.